வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கிற குரு பெயர்ச்சி பலன்கள் நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசியில் ஒரு வருட கால அளவிற்கு 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரை அங்கே சஞ்சரிக்கிறார் குரு பகவான். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எல்லாருமே ஆவலோடு காத்துட்ருக்கிறீங்க. அதனால அந்த குரு பகவான் ஒரு சுப கிரகம். அந்த சுப கிரகமாகப்பட்டவர் ஒவ்வொரு இடத்திற்கும் போகும்போது அந்த பாவகத்துக்கு உண்டான வேலையை அவர் பலனாக கொடுக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பொதுவாக மேஷ ராசி அன்பர்கள் நிறைய உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு உண்டான உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கடந்த ஒரு 6 மாதமாக அந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறார். இதற்கு முன்னாடி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய தடங்கல்களையும் நிறைய பிரச்சனைகளையும் அனுபவிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறீங்க. வேலையில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஆட்கள்னா இந்த மேஷ ராசி அன்பர்கள் தான். அந்த மேஷ ராசி அன்பர்கள் தனக்குண்டான உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்காவிட்டாலும் அந்த வருமானத்திற்காக ஏங்கும் நபர்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர்கள் எப்போதுமே உழைப்பை மட்டும் நம்புபவர்கள். உங்கள் மேஷ ராசி அன்பர்களை, நீங்கள் என்னைக்கு உழைப்பை மட்டும் உணர்கிறீர்களோ அன்றையிலிருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல காலம் தொடங்கியாச்சுன்னு தான் அர்த்தம். என்னைக்கு நம்ம அந்த உழைப்பையும் ஒரு எளிமையான வாழ்க்கையையும் தொடர்கிறோமோ அன்றிலிருந்தே நமக்கு தேவையான வருமானமும் தேவையான அளவு சந்தோஷமும் கிடைப்பதற்கு அந்த குரு பகவான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் செய்ய போகிறார். இந்த மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு கடந்த வருடத்துலலாம் நிறைய குடும்பம் மூலமாக சில பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். அந்த குடும்பத்தில் யாருமே உங்களைய மதிச்சிருக்க மாட்டாங்க. நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. ஏன் இவ்வளோ அவமானம் உங்களுக்கு? நீங்கள் கடன் வாங்கிக்கிட்டீங்க இல்லையா, அந்த கடன் மூலமாக உங்களுக்கு அவமானம். நீங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கிறதுனால என்னவோ உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் எல்லோருமே உங்களுக்கு தொழில் செய்ய தெரியாது அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கிறாங்க. இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து பாருங்க மேஷராசி நண்பர்களே, உங்களுக்கு அந்த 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 உங்களுடைய திறமை வெளிவரக்கூடிய நேரம். 2ஆம் இடத்திற்கு செல்கிறார் அல்லவா அந்த குரு பகவான். 2ஆம் இடத்திற்கு செல்லும் போது உங்களுடைய திறமை அதிக அளவில் வெளிவரக்கூடிய நேரம். 2ஆம் இடம் என்றது தனஸ்தானம். முக்கியமாக எல்லாரும் காலையில் எந்திரிச்ச உடனே என்ன நினைப்பீங்க?
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும், இன்னைக்கு நம்மளுக்கு பணவரவு அதிகமாக வரணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. அதே சமயத்தில் எல்லாரும் அதிகமாக நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு இன்னைக்கு பொழுது நிம்மதியாக கழியணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறீங்க. அந்த மேஷராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து மே மாதத்திலிருந்து நீங்கள் நினைக்கக்கூடிய வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சந்தோஷம் உங்கள் கைக்கு 100% கிடைக்க போகுது. உங்களை யார் யாரெல்லாம் ஏமாத்துனாங்களோ, தொழிலில் செஞ்சிட்ருக்கிறீங்க, நீங்கள் நண்பர்களோடு சேர்ந்து செஞ்சிட்ருக்கிறீங்க, உறவினர்களோடு சேர்ந்து செஞ்சிட்ருக்கிறீங்க, அந்த உறவினர்கள் எல்லோருமே உங்களையே கைவிரிச்சிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க. உங்ககிட்ட இருந்து பணத்தை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்க உங்களை ஏமாத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில நீங்க தொழில் செய்ய முடியுமா, என்னால் அந்த தொழிலை நல்ல வளர்ச்சிக்கு கொண்டு வர முடியுமான்னு நீங்க ஏங்கின நாட்கள் நிறைய. மேஷராசி நண்பர்களே, உங்களுக்கு அந்த ஒரு தூக்கத்தை தொலைத்து நீங்க 1.5 வருடம் ஆகிறது, ஒரு நாள் நம்ம நிம்மதியா தூங்க மாட்டோமா அப்படின்னு நினைச்ச அந்த மேஷராசி நண்பர்கள், இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் வருவதற்கு உண்டான ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. இந்த நாள்ல இருந்து, இந்த குரு பெயர்ச்சி நாள்ல இருந்து நீங்க ஒரு நம்பிக்கையோடு, ஒரு மன தைரியத்தோடு நகரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இந்த வருடம் அமைய போகுது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய உழைப்புல ஒரு கவனமாக இருந்தாலும் சரி, அந்த நம்பிக்கை இல்லாம நீங்க எப்போதுமே இருந்துட்டு இருக்கிறீங்க. கடந்த காலத்துலலாம் அந்த நம்பிக்கை இல்லாதனால தான் நீங்கள் ஒரு சில இடத்துல ஒரு தோல்வியை சந்திச்சிங்க. அந்த நம்பிக்கையை அன்னைக்கே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலத்துலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போது நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறீங்களோ, நீங்கள் வழிபட்ட தெய்வமாகப்பட்டது, நீங்கள் வழிபாடு செய்த அந்த வாராகி அம்மனாகப்பட்டது உங்கள் கூட துணையாகவே இருக்கிறாங்க. ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? எல்லாத்துக்குமே பயப்படுறதுனால தான் உங்களுடைய வாழ்க்கை பின்னோக்கி தள்ளப்படுது. அதுவே இல்லாமல் நீங்கள் ஒரு நம்பிக்கையோடும் தைரியத்தோடு நீங்கள் இந்த நேரத்தில் காலடி எடுத்து வைக்க போறீங்க. அது உங்களுக்கு முழு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது. கடந்த காலத்துலலாம் நிறைய கடன் வாங்கினதுனால உங்ககிட்ட இருந்து ஒரு பேச்சு கூட வெளியில் வராது. எங்கே நம்ம பேசினா நம்மளுடைய கடனை பற்றி அவமானமாக பேசுவாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் உங்களை நீங்களே தாழ்த்தி வச்சுக்கிட்டீங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும். நீங்கள் கவலையே படாதீங்க. அந்த கடன் எல்லாமே இப்போ அடையக்கூடிய நேரம். கடன் இருக்க தான் செய்யும். ஒரு வாழ்க்கைன்னு இருந்ததுன்னா கடன் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. அந்த அளவிற்கு இல்லாட்டிலும் கூட உங்களுக்கு ஒரு சில கடன்கள் இப்போ முழுமையாக அடைய போகுது. ஏன் அந்த குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு வந்தாச்சு, உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய நேரத்துக்கு வந்தாச்சு. இனிமேல் உங்களுக்கு எந்த விதமான கவலையுமே கிடையாது. மேஷராசி அன்பர்களே, அந்த இரண்டாம் இடம்ன்றது கல்வி திறமையை வளர்க்கக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்களா மேஷராசி அன்பர்களே? கடந்த காலத்துலலாம் உங்களுக்கு நிறைய கல்வி படிப்புல தடைகள் இருந்திருக்கும். அந்த கல்வியை தொடர முடியாம வருமானம் வந்திருக்காது. ஒரு போஸ்டிங்காக நீங்க ஒரு எக்ஸாம் எழுதணும்னு நினைச்சா கூட அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த gurupeyarchi ஆனதுலேருந்து அந்த குரு பகவான் பரிபூர்ணமான ஒரு ஆசியை உங்களுக்கு வழங்க போறார். அந்த கல்வி திறமையை உங்களுக்கு கொடுக்க போறார். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான மகிழ்ச்சியை தரக்கூடிய நாட்கள். கடந்த காலத்துல குடும்பத்துல விவாகரத்து வரைக்கும் அந்த பிரச்சனை போயாச்சு உங்களுக்கு. இனிமேல் நான் பேசி என்ன ஆக போகுது, எனக்குன்னு இன்னும் குடும்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் எதுவுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அந்த குடும்பம்ன்ற வாழ்க்கை இப்போ சிறப்பாக இருக்க போகுது. இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கை அந்த குடும்பத்துல ஒவ்வொரு நிமிடங்களும் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நிமிடமாக தான் இருக்க போகுது. மேஷராசி நண்பர்களே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. உங்களுக்கு அது வெற்றியாகப்பட்டது அந்த குரு பகவான் 100% கொடுக்க போறார். அதுல எந்த விதமான சந்தேகமுமே வேண்டாம். அந்த மேஷராசி அன்பர்களுக்கு நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. நீங்க வேலை வாய்ப்பு தேடி இருக்கிறீங்க, கடந்த காலத்துல அந்த வேலைக்கும் போயிருக்கிறீங்க. ஆனாலும் அதுல உங்களுக்கு உயரதிகாரிகள் மூலமாக நிறைய பிரச்சனைகள். ஏன் அவ்வளவுக்கு உயரதிகாரிகள் மூலமாக பிரச்சனை உங்களுக்கு? நீங்க உங்களுடைய கோபம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அந்த கோபத்தை கொஞ்சம் அடக்கிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். அந்த குரு பகவான் யாரு? உங்களுக்கு உயர் பதவியை கொடுக்க போறாரு. மேஷராசி நண்பர்களுக்கு உயர்ந்த பதவியை கொடுக்க போறாரு, உயர்ந்த வருமானத்தை கொடுக்க போறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் கொடுக்க போறாரு. கலைத்துறையில இருக்கிறீங்களா, இது நாள் வரைக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கல, ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க ஏங்கிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. ஏன்னா தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போறார். இந்த வாய்ப்புக்காக தானே மேஷராசி நண்பர்கள் காத்துட்டு இருந்தாங்க, இந்தா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு பகவான் முழு பரிபூர்ண ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியை தரப்போறார். அரசியல்வாதியா இருந்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு வெளியில தெரியாம இருந்திருக்கும். நீங்க வீடு வீடாக சென்று எவ்வளவு மக்களுக்கு சேவை செய்கின்றீங்க அப்படின்றது இது நாள் வரைக்கும் உங்களுடைய கட்சியில இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இனிமேல் இந்த gurupeyarchi பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்க போகுது. அந்த குரு பகவான் ஒரு உயர்ந்த பதவியை கொடுக்க போறார், ஒரு சமுதாயத்துல அந்தஸ்து கொடுக்க போறார். இனிமே தான் தெரிய போகுது நீங்க இந்த கட்சியில இருந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது அந்த மக்களுக்கே இனிமே தான் தெரிய போகுது. அந்த அளவிற்கு ஒரு அரசியல்வாதியா இருந்தா மக்களை புரிந்து கொள்பவராகவும் ஒரு கலைத்துறையினராக இருக்கிறீங்கன்னா அந்த கலையை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அந்த திறமையை வளர்த்துக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் வருடமாகவும் தான் இந்த மேஷராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடும், அடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை தொழிலில் எதெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை நம்ம உருவாக்கி பார்க்கலாமா நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாற்றம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து குரு பகவானின் முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு மனையாவது நம்ம வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கடந்த காலத்தில் நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த மனை வாங்குவதற்கு நீங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு அந்த ஒரு மனையை கூட வாங்க முடியாமல் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டீங்க. இந்த பக்கமும் போக முடியாமல் அந்த பக்கமும் போக முடியாமல் அந்த ஜென்ம குருவாக இருந்து நம்மளை எந்த விதமான வேலையுமே செய்ய விடாமல் ஆக்கிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தனம் வாக்கு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவாகப்பட்டவர் நீங்கள் என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக வாங்கிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு அமைய போகுது, உங்களுக்குன்னு ஒரு கார் வாங்க போறீங்க. இந்த மாதிரியான ஒரு சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த குரு பகவான் இருக்கிறாரே, அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து அவர் 5, 7, 9ஆம் இடமான அந்த 3 இடத்தை பார்க்கிறார். எந்த மாதிரியான இடத்தை பார்க்கிறார்? 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து 8ஆம் இடமான அஷ்டமாதிபதியை பார்க்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம், 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த மாதிரியான இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ருணரோக சத்ருஸ்தானம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடனை அடைக்க போறார், வருமானத்தை கொடுக்க போறார். கண்டிப்பா உறுதியா நீங்க எந்த அளவுக்கு குருவை வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குரு வருமானத்தையும் கொடுத்து நல்ல ஒரு ஆறுதலையும் கொடுத்து அந்த குடும்பத்துல ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போறார். உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த கடும் வருமானம் இல்லாததுனால அந்த கடன்னால சில வியாதிகளெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. வியாதி சம்பந்தமாக, அதாவது வயிறு சம்பந்தமான வியாதி, அடுத்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை சம்பந்தமான வியாதிலாம் கடந்த காலத்தில் இருந்திருக்கும். நம்ம வேலைக்கு செல்லணும்னு நினச்சா கூட அந்த வேலையை செய்ய முடியாமல் உடல் உபாதைகள் நிறைய இருந்திருக்கும். என்னடா இது, நம்ம வேலைக்கு வர்றதே கொஞ்ச நாள் தான், இதுலேயும் இந்த மாதிரியான வேலை உடல் உபாதைகள் வருதே, நம்ம என்ன தெய்வத்தை கும்பிட்டாலும் நம்மளுக்கு ஒன்றுமே சரியாக மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த ஜென்ம குருவாக இருந்து நிறைய ஒரு பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். இப்போ அந்த லாபத்தில் இருக்கிற குரு பார்த்தீங்கன்னா, தனஸ்தானத்தில் இருக்கிற குரு பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு வியாதிகளை சரி பண்ண போறார். அதுக்குண்டான மருத்துவரை உங்களுக்கு கொண்டு வர கூட்டு வந்து கொடுக்க போறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டமாதிபதியை பார்க்கும்போது நீண்ட நாளாக வியாதி இருந்திருக்குங்க. உங்களுக்கு அந்த வியாதிக்கு என்ன மருத்துவம்னே உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அந்த வியாதி இருந்திருக்கு, இல்லை ஒரு சில அவமானப்பட்டிருப்பீங்க. பூர்வீக சம்பந்தமாகவும் உறவினர்கள் மத்தியில் பங்காளி மத்தியிலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடு சம்பந்தமாக அவமானப்பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே நிவர்த்திக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா குரு சுபகிரகமாகப்பட்டவர் அந்த அஷ்டமாதிபதியை பார்க்கும்போது அந்த மாதிரியான வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு குறைய போகுது. கோர்ட்டு கேஸுன்னு இருந்ததுன்னா அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரப்போகுது. மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் அந்த ஜீவனஸ்தானத்தையும் பார்க்கறதுனால உங்கள் தொழிலாகப்பட்டது ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு, நீங்கள் எந்த அளவுக்கு அந்த தொழிலை செஞ்சு ஆசைப்படணும்னு நினச்சிங்களோ அந்த அளவுக்கு அந்த தொழிலாகப்பட்டது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சியில் மேஷராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னன்னா, நீங்கள் இடைவிடாமல் என்னதான் நம்மளுக்கு அந்த குரு பகவான் நல்ல ஒரு காலங்களை கொடுத்தாலும் நம்ம அந்த நன்றியை மறக்கவே கூடாது. ஒரு நல்ல ஒரு பாடத்தை புகுத்தினாலும் கடந்த காலத்துலலாம் இவர்கள்லாம் இப்படி, குடும்ப உறுப்பினர்கள்லாம் இப்படி இப்படி நம்மளுக்கு வெளியில தெரிய வச்சிருக்கிறார். அதனால அவருக்கு நம்ம நன்றி செலுத்துவதை, நன்றின்றது தெய்வத்துக்கு நம்ம எப்படி செய்கிறோம், ஒரு பரிகாரமாக செய்கிறோம், ஒரு தீபம் ஏற்றும் முகமாக செய்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பரிகாரம்ன்றது ஒரு ஹோமம் செய்வது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் கலந்துக்கும் போது நம்மளுடைய நன்றியை அந்த தெய்வங்களுக்கு நம்ம அர்ப்பணிக்கின்றோம். அது மாதிரி தான் நீங்கள் மேஷராசி அன்பர்களை இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு நீங்கள் அந்த திட்டக்குடி சென்று நீங்கள் குரு பகவானை வழிபாடு பண்ணலாம். இல்லை எனக்கு ரொம்ப போக முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா முருகன் கோவில், பழனிமலை முருகன் கோவிலுக்கு செல்லுங்க. இல்லை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கோச்சார நிலவரப்படி சொல்கிறோம். குரு பகவான் கோச்சார நிலவரப்படி மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இது உங்களுடைய ஜாதகப்படி சரியா இருக்கான்னு பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரியான பலன்னா உங்களுக்கு கிடைக்க போகுதுதா? அடுத்து உங்களுக்கு வீடு வாங்கும் யோகம் இருக்கா? உங்களுடைய வீடு வாஸ்துபடி கரெக்டாக இருக்கா? இப்படிலாம் பார்க்கறதுக்கு நம்ம அந்த ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்யணும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன அப்பாயின்மெண்ட் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக என்ன காண்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.